நம்மளோட லட்சுமி பிரியாவும் சரி, சுவாமியும் சரி, எந்த ப்ரோக்ராமுக்கு எந்த ஸ்பெஷல் ஷோவுக்கு போகிறாங்க அப்படின்னா அந்த இடம் வந்து பயங்கரமாக வந்து செம்மையாக கலக்கிடுவாங்க. அந்த இடத்த பயங்கரமாக சூப்பராக கொண்டு போயிடுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சூப்பர் சிங்கருக்கு வந்து நம்ம லட்சுமி பிரியா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நேற்றுக்கு வந்து நம்ம வந்து போஸ்ட் போட்டிருந்தோம். கண்ணாலனே பாட்டுக்கு வந்து டான்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது, யார் பாடுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு ஆர்வமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் நான். கண்டிப்பாக வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். கண்டிப்பாக வந்து மீனாட்சின்ற பொண்ணு வந்து சூப்பராக வந்து பாடிக்கிட்டு இருக்கா. ஆல்ரெடி நல்லா செம்மையாக வந்து பாடிக்கிட்டு இருக்கா. அவங்க தான் வந்து பாடுறாங்க. அவங்க கூட நம்ம லட்சுமி பிரியா வந்து டான்ஸ் பண்ணுறாங்க. சூப்பராக பாடிருந்துச்சுங்க அந்த பொண்ணு. அவ்வளோ அழகாக லட்சுமி பிரியாவுமே வந்து அவ்வளோ அழகாக வந்து டான்ஸ் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு பேருமே வந்து இந்த ஷோவில் வந்து இந்த பாட்டில் வந்து கலக்கிட்டாங்க, தூள் கிளப்பிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. எனக்கு மீனாட்சி பிடிக்கும். அதாவது சூப்பராக பாடுவாங்க, நல்ல நல்ல பாட்டாக செலக்ட் பண்ணி பாடுவாங்க. அதே மாதிரி லட்சுமி பிரியா அவங்களோட சேர்ந்து செம்மையாக வந்து கொலாபரேஷன் பண்ணி நல்லா டான்ஸ் பண்ணிட்டாங்க. சூப்பர் சிங்கர் பயங்கரங்க, நல்லா இருந்தது லட்சுமி பிரியாவோட டான்ஸு, அவங்களோட பாட்டு. எல்லாருமே பயங்கரமாக கிளாப் பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து கலக்கிட்டாங்க. நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆனால் நம்ம லட்சுமி பிரியா மட்டும்தான் பார்க்குறோம். அடுத்தடுத்து நிறைய பேர் வந்திருக்கிறது அதையும் பார்த்துட்டு நான் உங்ககிட்ட அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? அதுக்கு நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல்.